ஓம் சாந்தி. இந்த வீடியோவில் வந்து கிருஷ்ணர் வெண்ணெயை திருடினதா மகாபாரதத்தில் போட்டிருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற உண்மையான ஆன்மீக ரகசியம் என்ன அப்படின்றது. இன்னொன்று, ஒரு சம்பவத்தில் வந்து கிருஷ்ணருடைய வாயை அவங்க அம்மா திறக்க சொல்லுவாங்க, மண்ணை சாப்பிட்டாரான்னு பார்க்கறதுக்காக. வாயை திறந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகமும் அதுக்குள்ளே தெரியும் அப்படின்ட்டு அந்த கதையில் எழுதி இருக்குது இல்லையா. ஸோ அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற உண்மையான ஆன்மீக ரகசியம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ இறைவன் கொடுக்குற அந்த ராமாயணமாகட்டும், மகாபாரதமாகட்டும், பைபிள் ஆகட்டும், குரான் ஆகட்டும், பகவத்கீதை ஆகட்டும், இது எல்லாமே மனிதர்கள் எழுதுனது தான். எல்லாத்துலேயுமே இறைவன் கடைசியில் வருவார்னு போட்டிருக்குது. டைரெக்டாக ஒரு சில புத்தகங்களில், இன்டைரக்டாக ஒரு சில புத்தகங்களில் போட்டிருக்கு. ஸோ அப்படி அவரே நேரடியாக வந்து நேரடியாக கொடுக்கிற ஞானத்தோடு இந்த கதையை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் இந்த கதைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற உண்மை என்ன அப்படின்னு புரியும். சரி, இப்போ பிரம்மகுமாரிகள் மூலமாக அல்லாஹ், பரமபிதா, சிவபெருமான் அப்படின்னு மூன்று பேரை கொண்ட அந்த ஒரே இறைவன் நேரடியாக வந்து கொடுக்கிற அந்த ஞானத்தை இப்போ அதோடைய சாரத்தை மட்டும் பார்ப்போம். என்ன அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேர காலச்சக்கரத்தில் எப்படி இரவு பகல் இரவு பகல் அனாதையாக சுற்றுதோ அதே மாதிரி ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம் ஒன்று இருக்குது. அதில் முதல் பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாகும், அடுத்த பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நரகமாகும். இதே பூமி தான் மாறி மாறி இருக்குது. இந்த பூமி ஒன்று சொர்க்கமாக இருக்கணும், இல்லை நரகமாக இருக்கணும். சொர்க்கமாக போய் நரகம் வரும், நரகம் போய் சொர்க்கம் வரும், இப்படி மாறி மாறி வரும். இறைவன் கடைசி நூறு வருடம் வந்து, அதாவது நரகத்துடைய கடைசி நூறு வருடம் வந்து, அல்லது சொர்க்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற கடைசி நூறு வருடம் வந்து, நீங்கள் தான் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகளாக இருந்தீங்க, இப்போ உங்களை நீங்களே மறந்து மனிதர்களாக நரகத்தில் துக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு யாருக்கு சொல்கிறாரு அப்படின்னா எல்லோருக்கும் தான் சொல்கிறாரு. இருந்தாலும் இதை யார் நிச்சய புத்தியோடு கேட்டு இறைவன் கொடுக்குற ஞானத்தை பிரம்மகுமாரி சென்டரில் எடுக்க வருவாங்க அப்படின்னா அந்த தேவதைகளாக இருந்தவங்க மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா அது நாடகத்தில் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இந்த ஞானத்தை கேட்டால் தேவதை கண்டிப்பாக ஆயிடுவாங்க. ஆனால் இந்த நாடகத்தில் இன்னொரு அற்புதம் என்னென்னா, இதில் நடந்ததே தான் திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ போன கல்பத்தில் யார் இந்த ஞானம் எடுக்க வந்தாங்களோ அவங்களே தான் இப்போ வருவாங்க. ஸோ போன கல்பத்தில் இவங்களே கேட்டு தேவதை ஆனதுனால இவங்களும் மறுபடியும் இப்படி தேவதை ஆவாங்க. ஸோ தேவதை தர்மம் தான் முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் இந்தியாவில் ஒரு பகுதி தான் சொர்க்கமாக இருக்கும். மற்ற எல்லாமே கடலுக்கு கீழே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கடல் மட்டம் இறங்க இறங்க மற்ற கண்டங்கள்லாம் மேலே வந்து அதுக்கப்புறம் மற்ற தர்மங்கள்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம், அதாவது இதுவே நரகமாக மாறும் பொழுது தான் இஸ்லாமிய தர்மம், கிறிஸ்தவ தர்மம், புத்த தர்மம், எண்ணிக்கை எண்ணில் அடங்காத நிறைய தர்மங்கள் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்தியாவுடைய உண்மையான தர்மம் தேவதை தர்மம். அதே தர்மம் இங்கே வரும்போது என்ன ஆயிடுச்சு, தங்களை தேவதைன்னு சொல்லிக்க முடியாமல் இந்துக்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்போ இந்தியாவுடைய பேர் இந்துஸ்தான் அப்படின்னு இங்கே வந்த இஸ்லாமியர்கள் பேர் வைக்கிறாங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இது மாதிரி பேர் வைக்கும்போது இங்கே இந்துஸ்தான் வச்சனால இந்துஸ்தானில் இருக்கிறவங்க தங்களை இந்துக்கள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே தவிர இந்தியாவுடைய உண்மையான தர்மம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். இப்போ அதை மறந்து ஆதி சனாதன இந்து தர்மம்னு சொல்லிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த தேவதை தர்மம் இப்போ இந்து தர்மத்தில் மட்டும்தான் இருக்கிறாங்களான்னா அப்படிலாம் கிடையாது. எல்லா தர்மத்திலையுமே பிறவி எடுத்திருப்பாங்க, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாத்துலேயுமே. ஸோ அவங்களுக்கு தான் இந்த ஞானத்தை கேட்டவொடனே எந்த தர்மமாக இருந்தாலும் இதுதான் உண்மைன்னு டக்குன்னு வெளில வந்துடுவாங்க. சரி, இங்கே எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஞானத்தை தான் இந்த கடைசி நூறு வருடம் கொடுக்குறாரு. இங்கே ஆத்ம உணர்வில் இருப்பாங்க, இங்கே தேக உணர்வில் இருப்பாங்க. அதாவது நான் இந்த உடம்பு கிடையாது, அழியக்கூடிய உடம்பு நினச்சாலே மரண பயம் ஐம்புலனுக்கு அடிமையாயிடுவீங்க. இதை இயக்கக்கூடிய ஆத்மா இரு புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிச்சிட்டு இருக்கு. அதோடைய அடையாளமாக தான் இந்தியாவில் இங்கே போட்டு வைக்கிறோம். ஸோ அப்படி விலகி இருப்பாங்க. அப்போ ஐம்புலன்கள் இவங்க கண்ட்ரோலில் வந்துடும். பஞ்ச தத்துவத்தாலான இந்த உடல் அவங்க அடிமையாக ஆயிடுச்சு, ஆத்மாவுக்கு அடிமையாயிடுச்சுன்னா இந்த பஞ்ச தத்துவத்திலான இந்த உலகமும் உங்களுக்கு அடிமை ஆகிடும். இந்த ரகசியத்தை இப்போ கற்றுக் கொடுக்குறாரு. ஸோ ஆத்ம பயிற்சி பண்ணுறதுக்கான இதை தான் கற்றுக் கொடுக்குறாரு. இதில் வந்து பாவ கர்ம கணக்கு இருக்குது இல்லையா, பாவ புண்ணியத்தோடைய கணக்கு அனுபவிக்கிறதும் ஆத்மாவில் பதிவாயிடும். அதுதான் சம்ஸ்காரமாக பதிவாயிடும். அது ஒரு பிறவியில் இப்போ முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் எந்த பாவமும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் உடம்பே இல்லை ஆத்மான்னு நினச்சா சுயநல உணர்வே இருக்காது. இங்கே தேகம் நினைக்கும் போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் ஐம்புலன்கள் வசப்பட்டு பண்ணுவாங்க. அதுதான் நாங்கள் பாவமாக ரெக்கார்ட் ஆகிடும். அதோடைய கணக்கு தான் இப்போ விதவிதமான நோய்கள் வர்றது, மன டென்ஷன் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ அது இயற்கை சீற்றத்துக்குமே அதுதான் காரணம். அப்போ அதை எரிச்சல்தான் கர்ம கணக்கை முடிச்சாதான் ஒன்று தண்டனை அனுபவிக்கலாம், இல்லது சம சமஸ்காரத்தில் இருக்கிற அந்த பாவ கணக்கை எரிக்கலாம். இந்த எரிக்கிறதுக்கு தான் இங்கே யோகம் கற்றுக் கொடுக்குறாரு. ஸோ இறைவனை அடையாளம் கண்டுக்கிறவங்க மட்டும்தான் அதை எரிச்சிட்டு தண்டனையே அனுபவிக்காமல் டைரெக்டாக சொர்க்கத்தில் பிறவி எடுத்துருவாங்க. ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு மற்ற தர்மத்தை சொல்கிறவங்க வந்து ஏற்றுக்காதனால வரவே மாட்டாங்க. அதனால் இந்த ஞானம் கிடைக்காது, இதை ப்ராக்டிஸும் பண்ண மாட்டாங்க. அதனால் பாவம் அப்படியே இருக்கும். அதுக்கான தண்டனை தான் பைபிள், குரான், கருட புராணத்தெல்லாம் போட்டிருக்கிற மாதிரி பயங்கரமான தண்டனை இதே பூமியில தான் அனுபவிப்பாங்க. வெளியில் எங்கேயும் போய் நரகம், ஏன்னா இதுதான் நரகமாக இருக்குது. நாளாக ஆக இப்பயே எல்லாம் பயங்கர தண்டனை துடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் போய் பார்த்தா தெரியும். அப்போ இன்னும் நாளாக ஆக ரொம்ப அதிகமாகும். ஸோ அப்போ இதை எரிக்கிறதுக்கு இங்கே யோகம் என்ன கற்றுக் கொடுக்குறோன்னா, உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு ஆத்மாவின் தந்தை தான் இறைவன். சரீரத்துடைய தந்தை எப்படி சரீரமோ அதே மாதிரி ஆத்மாவின் தந்தையும் ஆத்மாவாக தான் இருக்கிறார். அதனால தான் இறைவனை பரம ஆத்மா அப்படின்னு சொல்கிறோம். அதையே பரமபிதான்னு பைபிளில் போட்டிருக்கிறதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் அவர் தான் பிதா. கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியா இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, என்ன தர்மத்தை சார்ந்தவராக இருந்தாலும் ஒரே பிதா தான், அதுவும் இறைவன் தான். அவரை தான் முஸ்லிம்கள் அல்லானும், இந்துக்கள் சிவனும், கிறிஸ்தவர்கள் கர்த்தர் அப்படின்னு. ஆனால் அவங்களே கன்ஃபியூஸ் ஆகி அவரை பற்றி சொல்ல வந்த இயேசு தான் கர்த்தர்னு புரிஞ்சுக்கிறாங்க. இயேசு கிடையாது, கர்த்தர்ன்றது பழைய ஏற்பாடில் வரும், ஜெஹோவான்னு பேர் இருக்கும். ஸோ கர்த்தர்ன்றதே ஹிந்தி வார்த்தை தான், அதுவே அவங்களுக்கு தெரியாமல் கர்த்தாவே கர்த்தான்றாங்க. கர்த்தானாலே துக் ஹர்த்தா சுக் கர்த்தா அப்படின்னு வரும். துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுப்பவரேன்னு அர்த்தம். அது அதை சுருக்கி கர்த்தா அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆகும்படி செய்பவர் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ சிவன்னாலும் ஒளியானவர், நன்மை செய்யக்கூடியவர்னு அர்த்தம். அல்லானாலும் அதே தான் அர்த்தம், கர்த்தர்னாலும் அதே தான் அர்த்தம், ஜெகனாலும் அதே தான் அர்த்தம். ஸோ ஒரே ஒருத்தரையே வெவ்வேறு மொழியில் அப்படி சொன்னதை தப்பாக புரிஞ்சுட்டு நாலு பேரும் வெவ்வேறுத்தர் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. சரி, இப்போ இந்த கடைசி நூறு வருடம் அவர் சொல்கிறது வந்து இந்த ஆத்மா தான் ஒரு சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்தை எடுக்குது. அந்த ஆத்மால சமஸ்காரம் இருக்கும். அதில் நிறையா இருக்க சமஸ்காரத்தில் அதில் ரொம்ப முக்கியமானது பழக்க வழக்கம். அந்த பழக்க வழக்கத்தை தான் ஆத்மா ஒரு பிறவிலேருந்து இன்னொரு பிறவிக்கு எடுத்துகிட்டு போகும். உதாரணத்துக்கு சரீரத்தை விடும்போது ஒருத்தர் பயங்கர கோ கோபத்தில் இருக்கிறாருன்னா அடுத்த பிறவியில் பிறக்கும்போது அவருக்கு அந்த கோபம் கொஞ்சம் வரும். அப்புறம் வயசாக வயசாக அது அதிகமாக வரும். ஸோ அதை தான் எடுத்துகிட்டு போக முடியும். அதை மாற்றவும் முடியும், ஆனால் ரொம்ப கஷ்டம். இப்போ இறைவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக நீங்கள் தேக உணர்வில் இருக்கிறீங்களே, தேகம் தேகம் நினச்சிட்டு விகாரத்திலே மூழ்கி அந்த தேகம் நீங்கள் கிடையாது ஆத்மா அப்படின்னு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விடுறாரு. நான் புருவ மத்தியில் ஆத்மாவாக இருக்கிறேன்னு சதா ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் அதே மாதிரி ஆத்மாவாக பாருங்கள், உடலை பார்க்காதீங்க. இந்த பழக்கம் அப்படியே ஆத்மாவில் பதிவானவொடனே இந்த பழக்கத்தை எடுத்துட்டு சொர்க்கத்தில் பிறப்போம். அங்கே எல்லாமே ஆத்மா உணர்வில் இருக்கிறனால தான் அது சொர்க்கமாக இருக்குது. இல்லைன்னா இப்போ அங்கே தங்கத்திலே மாட மாளிகை இருக்கும், ஆனால் கதவு ஜன்னல் கூட வைக்க மாட்டாங்க. ஏன்னா திருடுறதுனா என்னன்னே தெரியாது, அந்த அளவுக்கு பரிசுத்தமான குழந்தைங்க மாதிரி இருப்பாங்க. அப்படி ஆக்கிட்டு போறாரு. இங்கே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தேக உணர்வு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா செல்ஃபோனில் என்னதான் சார்ஜ் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குமே. அதே மாதிரி இப்போ நூறு வருஷம் போட்ட சார்ஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேக உணர்வு வர வர துக்கம் வரும். இதை தான் பைபிளில் தேக உணர்வு வந்தோடனே நரகத்துக்கு இறைவன் துரத்திட்டாருன்னு போட்டிருப்பாங்க. துரத்த மாட்டாரு. தேக உணர்வு வந்தோடனே இதையே நீங்கள் நரகமாக மாற்றிடுவீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ உலகம் ஃபுல்லாகவே வந்து இந்த நாடு பிடிக்கிற ஆசை இப்போவுமே நடக்குது இல்லையா? பெட்ரோல் உள்ள நாடுகளை இன்னொரு, அதாவது ஒரு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகளும் அடிச்சிக்கிற மாதிரியே இருக்குது. அதாவது கிறிஸ்தவ நாடுன்னு சொல்ல முடியாது, அடிச்சிக்கிற நாடோடைய அதிகபட்ச மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களாக இருக்கிறனால அப்படி தெரியுது, அவ்வளோதான். சரி, இது அதை முக்கியமாக வல்லரசு நாடுகள் அடிச்சிக்குது, அவ்வளோதான். அப்போ இப்படி உலகத்தை பிடிக்கிறதுக்காக அவங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதே நேரத்தில் இந்த உலகம் அழியும் அப்படின்லாம் எல்லா வேதத்திலையும் போட்டிருக்கல, அது அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது சொர்க்கமாக மாறும். அது அழிக்கிறது வந்து இப்போ எல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது. அங்கங்கே இஸ்ரேலு, இலங்கை இப்படியெல்லாம் நடந்துன்னு தான் இருக்குது இல்லையா? அது நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது இவங்க அணு ஆயுதத்தின் மூலமாக உலகத்தை வெல்லணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, வல்லரசு நாடுகள் அடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் உலக ராஜ்யம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவனுடைய நேரடி குழந்தை ஆகிற நாம அவர் கற்றுக் கொடுக்குற யோகத்தின் மூலமாக, அதாவது உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுட்டு பரமாத்மா நினைக்கிறார். அவரு நான் ஒளிப்புள்ளியாக தான் இருக்கார். ஆனால் அவர் இருக்கிற இடம் செம்பொன் நிறமாக இருக்கும். அதுதான் பின்னாடி இருக்கிற ஃபோட்டோ. ஒரு செவ்வானத்தில் நட்சத்திரம் என்ற மாதிரி, அல்லது இந்த ரூம் ஃபுல்லாக ஒரு ஆரஞ்சு லைட் இருக்குன்னு வச்சுங்க, அந்த இடத்துல ஒரு நட்சத்திரம் மின்னா எப்படி இருக்கும்? அப்படி மனக்கண்ணால் பார்க்க பார்க்க இந்த இடம் துடிக்கும் டக்குன்னு. நீங்கள் அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக துடிக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அவரை நினைக்கும் போது அவரும் உங்களை நினைக்கிறாரு. அப்போ ஐயாயிரம் வருடம் முன்னாடி உங்கள் ஆத்மா எப்படி பரிசுத்த நிலை இருந்துச்சோ அதை நோக்கி அப்படியே போகும். ஆனால் நடக்கிறது இந்த நூறு வருடத்திலே நடந்துருது. அதுதான் இறைவனுடைய சக்தி. அதுதான் இங்கே யோகம் அப்படின்னு சொல்ற. ஸோ இந்த யோக பலத்தின் மூலமாகவே உலக ராஜ்யம் வருது. எப்படி நீங்கள் சண்டை கிண்டை எதுவுமே போடல, ஆனால் இப்போ இந்த உலகம் என்பது எல்லாருமே தான் போயிடுவாங்க. இப்போ இறைவனுடைய குழந்தைகள் மட்டும் அப்படியே இங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே சரீரத்தை விட்டு தான் மேலே போவாங்க. அந்த சரீரத்தை விடும்போது துடிப்பாங்க. சரீரத்தை அவ்வளோ சீக்கிரம் விட முடியாது கடைசி நேரத்தில். ஏன்னா செஞ்ச பாவத்துக்கான தண்டனை இதே சரீரத்தில் தான் அவங்க அனுபவிக்கணும். அப்போ அப்படி துடிப்பாங்க. ஆனால் அதுக்கு தான் இறைவன் இப்பயே சொல்றார், நீங்கள் சரீரம் கிடையாது, ஆத்மா. இந்த சரீரத்தின் மேலே பற்றே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க. சரீரத்தின் மேலே பற்று வந்தால் சரீரம் சம்மந்தப்பட்டவங்க மேலேயும் பற்று வந்துடும். என் கணவன், என் மனைவி, என் அப்பா, என் அம்மா, என் குழந்தை. அப்போ இன்னும் துடிப்பீங்க. நீங்கள் அனுபவிக்கிற தண்டனை போதும், அவங்க அனுபவிக்கிற தண்டனை சேர்த்து உங்களுக்கு துடிப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் இப்போ எல்லாத்துலேருந்தும் விலகி ஆத்மாவாக இருங்க. அப்போ நீங்கள் இப்போவே அப்படியே ஆத்மா மேலே போய் பரந்தாமத்தில் இறைவனை போய் சந்திக்கிற மாதிரியே தான் யோகா பண்ணுவீங்க. ஸோ அப்பையும் யோகா பண்ணும்போது எப்போ நீங்கள் போனீங்கன்னே தெரியாது. அப்போ துக்கத்தை அனுபவிக்காமல் போயிடுங்க. இதே பழக்கம் சொர்க்கத்திலையும் வரும். அதனால தான் அது மரணம் இல்லாத உலகம்ன்றது. நித்திய ஜீவன்ட்டு பைபிளில் போட்டிருக்கிறது, மரணம் இல்லா பெருவாழ்வுன்னு போட்டிருக்கிறதோடைய உண்மையான ரகசியம் இதுதான். இது புரிஞ்சுக்காம அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, செத்தவங்களை எழுப்பி அவங்களே ஆயிரம் வருஷம் இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் அதை நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தால் எவ்வளோ குழப்பம் வரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ உண்மையான ரகசியம் ஆத்மாவை பற்றி சொல்லப்பட்ட ஞானம், அது உடலை பற்றி சொல்லப்பட்ட ஞானம் கிடையாது. இதையே தான் இங்கே ஒரு மரமாக காட்டியிருப்பாங்க. இது பகவத்கீதையில் இருக்குது. தலைகீழ் சிருஷ்டி மரம் அப்படின்ற வார்த்தை வரும். இது எங்கே இருக்குன்னா பரந்தாமத்தில் அப்படி இருக்கும், தலைகீழாக இருக்கிற மாதிரி. அதை இங்கே நேராக காட்டியிருக்காங்க. என்னென்னா இந்த மரத்துடைய விதையாக இறைவன் இருக்கிறார், சிவன் இருக்கிறாரு. அவர் கொடுக்குற ஞானத்தின் மூ தான் இப்போ வேர் பகுதியாக பிரம்மகுமாரிகள் இருக்கிறாங்க. ஸோ மண்ணுக்கு கீழே ஒளிஞ்சிருக்கிறாங்க, யாருக்கும் தெரியல இவங்க தான் தேவதைகள்ன்ட்டு. ஆனால் இது முடிஞ்சோடனே அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கிளைகளற்ற ராஜ்யம், அதாவது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. அதாவது இந்த ஞானத்தை பக்காவாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ராஜாவாக இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக ஃபெயில் ஆகிறவங்க பிரஜைகள் ஆவாங்க. ஸோ பிரஜைகள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் இறைவன் கற்றுக் கொடுக்குறது Rajayoga தான், ராஜா ஆக்கிறதுக்கு தான். நீங்கள் முயற்சி பண்ணலன்னா அவர் என்ன பண்ண முடியும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் கிளைகள் வருது. இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய தர்மம், கிறிஸ்தவ தர்மம், இப்படி நிறையா புத்த தர்மம், என்னென்னமோ தர்மம் இருக்குதுல்ல, எல்லா தர்மங்களும் வருது. ஆனால் இப்போ எல்லாத்தோடைய கிளைகளும் கீழ் நோக்கி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பலம் இழந்துடுச்சு. எல்லா மதத்து சாமியாரையும் பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க இல்லையா? ஸோ எல்லா தர்மமும் கீழே போயிடுச்சு. தேவதை தர்மமும் கூட தான் தேவதை தர்மன்றதை மறந்து அதுவும் கீழே போயிருக்கும்போது தான் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுத்து யோகத்தை கற்றுக் கொடுக்குறாரு. இப்போ பாருங்க, ரெண்டு வல்லரசு நாடுகள், அதான் ரெண்டு பூனையாக காட்டியிருக்கிறாங்க, அடிச்சுக்குது இந்த உலக ராஜ்யத்துக்காக. ஆனால் உலக ராஜ்யம்ன்ற வெண்ணெய் நமக்கு யோக பலத்தின் மூலமாக கிடைக்குது அப்படிங்கிற ரகசியம்தான் அங்கே மகாபாரதத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வெண்ணெயை திருடிட்டார் அப்படின்னு காட்டியிருக்கிறது. இவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உடல் பலத்தை காட்டி உலக ராஜ்யத்தானேன்னு நாம் ஒன்றுமே பண்ணாமல் அமைதியாக யோக பலத்தின் மூலமாக உலக ராஜ்யத்தை வெல்றோம் அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். மற்றபடி ஸ்ரீகிருஷ்ணர் போய் வெண்ணெயை திருட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் ராஜா வீட்டில் பிறக்கிறவர். ஸோ அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. அவங்க கதையில் அப்படி ஏற்றாங்க. அதே தான் பைபிளில் நடந்திருக்கும். பைபிளில் பார்த்தீங்கன்னா இறைவனே வந்து போய் இந்த நாட்டை கொல்லலையே, அவனை திருடு, அவனை கற்பழின்னு கூட சொல்லியிருப்பார். என்னடா கடவுள் இப்படிலாம் சொல்லுவாருன்னு நமக்கு தோணும். இந்த யோக பலத்தின் மூலமாக ராஜ்யத்தை அடையிறத அங்கே அவ்வளோ வக்கரமாக காட்டியிருப்பாங்க பைபிளில், பழைய ஏற்பாடில். ஸோ இறைவன் மேலே, ஆனால் அதையும் புரிஞ்சிக்காம அது கூட தெரியாமல் அந்த தர்மத்தை ஆத்மாக்கள் இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். இறைவன் சொல்கிறாரு, இறைவனுடைய ஞானம் தேவதை ஆத்மாக்களால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும், மற்றவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி கிடையாது. அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா கிறிஸ்தவ தர்மத்தில் பிறந்தவங்க எல்லாம் கிறிஸ்தவ ஆத்மாக்கள் கிடையாது. ஏன்னா அது த ஏதோ ஒரு காரணத்துக்காக மாறி இருப்பாங்க. அதாவது ஒரு கர்ம கணக்கு இருக்குது இல்லையா? இப்போ ஏதோ ஒரு ஜென்மத்தில் கிறிஸ்தவ ஆத்மாவை ஒருத்தவங்க லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ச சரீரம் விட்டப்புறம் அந்த ஈர்ப்பின் காரணமாக அங்கே பிறப்பாங்க. ஆனால் இந்த தேவதை தர்மத்தின் ஞானம் கிடைச்சோடனே டக்குன்னு வந்துடுவாங்க. இது மாதிரி நிறைய கிறிஸ்தவ ஆத்மா இஸ்லாமிய ஆத்மா டக்குன்ட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக எல்லார்ட்டையும் சொல்லுங்க. ஆனால் அவங்க கேட்குற கேள்வி சில சமயம் அவங்க கேட்கறதுல வந்து ஒன்றுமே புரியாது. உதாரணத்துக்கு நான் இந்த ஞானத்தை சொன்னேன், பரமபிதா வருவார்னு போட்டிருக்குது இல்லைன்னா, அப்படியா எங்க தோமா எங்க ஏஞ்சாரு அப்படின்னாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம ஞானம் அதுக்குள்ளே ஏறாது, அதுக்குள்ளே இருக்கிறதா ஃபுல்லாக இறங்கி இருக்குதுன்ட்டு சரிங்க உங்கள் அதிர்ஷ்டத்தில் இருந்து புரிஞ்சுக்கலான்ட்டு நம்ம வெளில வந்துட வேண்டியதுதான். ஸோ நேரத்தை வீணாக்காதீங்கன்னு சொல்கிறார். இதுதான். அதே மாதிரி அந்த மண்ணை தின்னும்போது வாயை தொற அப்படின்னும் போது வாய்க்குள்ளே உலகமே தெரியுது, அதை அவங்க அம்மா கிருஷ்ணருடைய அம்மா பார்த்தாங்கன்னு காட்டினதும் இதுதான். ஸோ உலக ராஜ்யம் கிடச்ச. ஸோ இதை வந்து ரெண்டு சம்பவமாக காட்டிட்டாங்க. அது மண்ணை தேடும்போது உலக ராஜ்யம் கிடச்சிருச்சுன்னு காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வெண்ணெயை ஒரு திருநதாக ஒரு பக்கம் காட்டாங்க. ஸோ இது உலக ராஜ்யம்ன்ற வெண்ணெய் அவருக்கு யோக பலத்தின் மூலமாக கிடைத்தது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த யோகத்தின் மூலமாக, இறைவன் கற்றுக் கொடுக்குற யோகத்தின் மூலமாக முதல்ல பிறவி எடுக்கிறவர் சொர்க்கத்தில் யார் அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணர். ஏன்னா அவர் தான் பக்காவாக இதை ஃபாலோ பண்ணதுனால. அதனால்தான் பெருமாள் கோயிலில் மட்டும்தான் பாருங்க, இந்தியாவில் ஒரு பகுதி தான் சொர்க்கமாக இருந்தது. அங்கே வாழ்ந்தவங்க பேர் தேவதைகள்ன்றதுடைய அடையாளமாகத்தான் அவங்களுடைய கோயில்கள் இந்தியாவில் இருக்குது. ஸோ அவங்க தேவதைகள், கடவுள் கிடையாது. ஸோ இந்த ஞானம் ஒன்றா கொடுத்தாலும் எல்லோரும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா ஆத்ம உணர்வு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காமம் கோபம் அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி இழுக்கும் நம்மளை. அதையும் மீறி வென்று முதல் நம்பரில் பாஸ் ஆகிறது ஸ்ரீகிருஷ்ணர். அதனால தான் பெருமாள் கோயிலில் தான் சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்வாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் பிறந்த உடனே இந்தியாவில் தேவதைகள் பிறக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதான் அர்த்தம். அவர் எந்த நொடியும் பிறக்க, அதாவது முக்கியமாக சொர்க்கத்தின் முதல் இளவரசர் அவர். அவர் அரியணை ஏறும்போது யாரெல்லாம் ஒம்பது லட்சம் பேர் இருப்பாங்களாம். அப்போ ஒட்டுமொத்த உலகத்துடைய மக்கள் தொகை ஒம்பது லட்சம் தான் இருக்கும். படிப்படியாக இப்போ நடக்கிற சண்டையில் இயற்கை சீற்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த ஒம்பது லட்சம் பேர் சொர்க்கத்துடைய முதல் ஃபர்ஸ்ட் டிவிஷனில் பாஸ் ஆகி வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதுலேயும் ஃபர்ஸ்ட் வரவர் ஸ்ரீகிருஷ்ணர். அப்போ இன்னொன்று, பெருமாளுக்கு தான் மிகப்பெரிய நாமம் போட்டிருப்பாங்க, கண்ணை மறைக்கிற அளவுக்கு இருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, கண்ணால் பார்த்தா சரீரம் தான் தெரியும். ஸோ ஆத்மாவில் இருக்கிற மனசு புத்தி அதன் மூலமாக தான் நான் இங்கே ஆத்மாவாக இருக்கிறேன், மற்றவங்களையும் ஆத்மாவாகவே பார்க்கறதுல அவர் நம்பர் ஒன் ஆயிட்டார் அப்படின்னு அர்த்தம். சரி, ஏன்னா இங்கே ஆத்ம உணர்வு ஃபுல்லாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் பெரிய நாமமாக காட்டிட்டாங்க. சரி, இதுதான் ஸ்ரீகிருஷ்ணர் உலக ராஜ்யத்தை யோக பலத்தின் மூலமாக அடைந்த கதை. அதைத்தான் அங்கே வெண்ணெய் திருடின மாதிரி காட்டிட்டாங்க. அதே பைபிளில் வந்து மோசஸ்க்கு இறைவன் இதை திருடு அதை திருடு அதை கொள்ளடி அப்படி சொன்ன மாதிரி உண்மைக்கு சுத்தமாக ரொம்ப தூரத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இறைவனுடைய நேரடி ஞானம் கேட்கும்போது தான் அது புரியும். ஸோ அதை அதை நீங்கள் படிச்சிருந்தா கூட மறந்துடுங்கன்றாரு. ஏன்னா அதனால் நமக்கு ஒரு பைசா புண்ணியம் கிடையாது. அதனாலே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சதை வச்சு சொல்கிறேனே தவிர ஃபுல்லாக அதெல்லாம் படிக்கிறதும் படிக்கலை. இனிமேல்ட்டு அது படிக்கிறதுக்கு நமக்கு டைமும் கிடையாது. அதனால் இது உங்கள் நேரத்தை வீணாக்காமல் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பிரம்ம அருகில் உள்ள பிரம்மகுமாரி சென்டருக்கு போய் இறைவன்கிட்ட நேரடியாக ஞானத்தை எடுத்து உங்களுடைய கடந்த ஜென்மத்துடைய அனைத்து பாவங்களையும் எரிக்கிற யுக்தி இதன் மூலமாக மட்டும்தான் கிடைக்கும். இதன் மூலமாக மட்டும்தான் எல்லா நோய்களும் எல்லா விதமான துக்கங்களும் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். அதுக்கு brahmakumaris டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் சென்டர்ஸ் நியரோ இல்லை ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்களே உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சென்டரை தெரிஞ்சுக்கலாம். அல்லது வெளிநாடாக இருந்துச்சிங்கன்னா brahmakumaris டாட் ஓஆர்ஜி அந்த வெப்சைட்டில் வெளிநாட்டில் இருக்கிற உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற சென்டரை நீங்களே லொக்கேட் பண்ணிக்கலாம். ஓம் சாந்தி.